ஐயரே சந்தோஷமா நமக்கு சொல்லலாம்
போமா, ராமா, ராமா.
லைட் வந்து
ஒட்டு பறக்கி
அது அதெல்லாம் காலையிலேயே பிறப்பிக்காச்சி பிறக்கிருப்பாங்க.
இருக்கா காசு?
சா-
அதுல ஒரு காசு பறக்கி.
அது எக் சூடா இருந்துச்சு மத்தியானமே அனலா.
தீப்பெட்டி.
அதை எடுத்து இந்த மூலையில கட்டி
அப்படி சூடு எடுத்துக்க நிறையா.
ஏன் இந்த இதுல இருக்குடா? அந்த சோகேஸ்ல அழகா செஞ்சிருக்கீங்களா அதுல? ஏய், அதுல தான்
சூடு பத்தாது. சூ- ஏய், சூடத்தை கொண்டாப்பா.
ஒண்ணு ஒண்ணா வைக்க கடைசி முடியக்குள்ள முடியும் ஒண்ணு வச்சுக்கோ.
நீ வந்து பூசாரி வராரு, வழி விடுங்கோ.
அப்படியே சுத்தி
போக முடியாதுல.
பூசாரி வராரு, வழி விடுங்கோ, அந்த மாதிரி சொல்லிட்டே போ.
ஏய், ஒண்ணு ஒண்ணா வச்சுட்டு எறும்போட நின்றுடா.
உள்ள போவீங்க.
ஏய், வீடியோ. பின்னாடி.
கருப்பா இருக்கும்.
ஏய், பாதுகாப்பு.
லைட் வச்சுக்கோ.
யாரு? ஏய், நான் ஓடி வந்துடுறேன் இருட்டுல தனியா தண்ணியில.
பாதுகாப்பா பாதுகாப்பாடா.
பத்தாச்சு விடியாங்க.
எல்லாத்துக்குமே வா.
எல்லாம் சும்மா சுத்தி.
உண்மையிலே தான் ஏன்னா நம்மளே நீ நீ ஒரு ஆளே போதும்ல.
சொல்லுங்க.
குருக்கள் வராரு.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு.
நல்ல கண்ணு, முண்டை கண்ணு, காவு கா- கால், அந்த கண்ணு, இந்த கண்ணு எல்லாம்.
சோ, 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 சோ.
செங்கக்கல்லு.
சோ, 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 சோ. எல்லா கண்ணும் பட்டு தீயோட போவேன்.
அதுல ஒரு தூரம் எடுத்து போட்டுக்கோங்க அதுல ஒண்ணு.
ஆ, சு, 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 சு.
டேய்,
ஐயோ, அதுக்கு இல்ல.
கருப்பு கூட வேணாம் டேய். ஏய், ஏய், ஒவ்வொரு
நான் கூட வரேன், விட்டுட்டு ஓடியாச்சு.
அமராம தூக்குடா, ஒண்ணு ஒண்ணா.
சொல்லிட்டு போடா டேய் சொல்லிக்கிட்டே போங்கடா.
நாய் ஊற கட்டி வரும்.
போட்டா. ஆ.
ஸ்ரீதேவியே முன்னே வா, மூதேவியே பின்னே போ. ஏய், புள்ள போறடா, ஏய், புள்ளை வர.
ஏய் மகி மகி நீ வா. என்ன கொடுக்கு யார வரிசையா.
அது தெரியுது.
அங்கிட்டு போறதுக்கே எனக்கு பயம் இருந்துச்சு. அவர் அங்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டாரு, பேய் வந்த மாதிரி.
இந்த இந்த இதுல கிரிக்கெட் மேன்லாம் ஓடுறப்ப பின்னாடியே ஓடுவாங்கல்ல.
தூக்கிட்டு ஓடி வரல, அப்படி அந்த மாதிரி போறாருன்னா பயம். சுண்டு எடுத்து பின்னாடி ஓடுற அதே மாதிரி.
இங்க ஒரு மாதிரி பண்ணிட்டா இருக்கா அங்கிட்டு இந்த சைடு. மூச்சு அடைஞ்சிருச்சு எனக்கு. டக்குன்னு வேகமா ஓடுற மாதிரி இருந்தாரு. ஐயோ, பின்னாடி வரும்போது டக்குன்னு நானே ஓட முடியாது. டக்குன்னு ரொம்ப அப்பாட்ட இருக்கு.
எந்த கேட்டா கொடுத்த யாருக்கா வாங்கின போட்டு சத்தம் எடுத்துக்கிட்டு இருக்காரு கருமம்.
இந்தா.